Hi hello everyone, அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய காலை வணக்கங்கள். Welcome to Adda247 Tamil. நான் தான் அருணன் பேசுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னோட ஆடியோ மற்றும் வீடியோ உங்க எல்லாருக்குமே கிளியரா இருக்கா? எஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ என்னோட ஆடியோ மற்றும் வீடியோ கிளியரா இருக்காப்பா? எஸ், ஸோ கிளியரா இருந்துச்சுன்னா ஒரே தம்ஸ் அப் மட்டும் கொடுத்துருங்க. இன்னைக்கான செஷனை சும்மா வேற லெவலில் நம்ம பார்த்துலாம், சரிங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ பதிவு பாது, சரிங்களா? ஸோ நம்மளோட Adda247ல முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஓகே, இன்னைக்கு வந்து ஒரு பேட்ச் வந்து நம்ம வந்து லான்ச் பண்ணுறோம். ஸோ அது என்ன பேட்ச், அதில் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குது அப்படின்ற ஓகே எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பதிவில் வந்து நான் வந்து சொல்ல போகிறேன். ஸோ அதற்கு முன்னாடி கண்டிப்பாக என்னோட ஆடியோ மற்றும் வீடியோ உங்க எல்லாருக்குமே கிளியராக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஸ்டார்ட் பண்ணிடலாமா? எஸ், ஆடியோ மற்றும் வீடியோ கிளியர் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே சிக்கந்தர் சொல்லியிருக்கீங்க. நன்றிப்பா நன்றிப்பா. ஓகே, ஸ்டார்ட் பண்ணிடலாம், சரிங்களா? ஸோ இப்போ நம்மளோட ஓகே Adda247ல ஓகே மேஜரா பார்த்தீங்கன்னா நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற ரெண்டு கோர்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒன்று பார்த்தீங்கன்னா நம்மளோட TNUSRB தரப்புல இருந்து வெளிவந்த ஓகே SI, okay அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளோட TN TET. Okay, so இந்த ரெண்டு பேட்ச் தான் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நம்ம வந்து ரொம்ப முக்கியமாக பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா நம்மளோட TNPSC தரப்புல இருந்து வந்த எல்லா எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது நம்மளுக்கு வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ நம்ம வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம்? So waiting for annual planner. Okay, நம்மளோட 2026 ஓகே TNPSC எக்ஸாமுக்கான ஓகே ஆனுவல் பிளானருக்காக நம்ம வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், சரிங்களா? ஸோ அதே மாதிரி நிறைய பேர் பார்த்தா மெயின்ஸ்க்கு வந்து படிக்க ஆரம்பிச்சிருக்கீங்க நல்ல ஓகே. ஏன்னா TNPSC சைட்ல இருந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் கீயும் வெளியிட்டுட்டாங்க. ஓகே, ஒரு நல்ல அட்டம் கொடுத்துருந்தீங்கன்னா நீங்க தாராளமா பார்த்தீங்கன்னா மெயின்ஸ்க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடலாம், சரிங்களா? ஸோ அதை தாண்டி பார்த்தீங்கன்னா நம்மளோட அதால பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஓகே TNUSRB okay SIக்கான ஒரு பேட்ச் வந்து இன்னைக்கு வந்து லான்ச் பண்றோம். ஓகே, நம்மளோட SIக்கான எக்ஸாமினேஷன் டேட் என்னைக்குப்பா? டிசம்பர் 21ஆம் தேதி பார்த்தீங்கன்னா நம்மளோட TNUSRB தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. அப்ப டிசம்பர் 21 இன்னைக்கு எப்ப ஆகுப்பா? ஓகே, அக்டோபர் 11ஆம் தேதி ஆகுது. ஓகே, ஸோ அப்படின்னு பார்த்தா நவம்பர் டிசம்பர் இன்னும் அதிகபட்சம் பார்த்தா ஒரு 2 மாதங்கள் அப்படின்றது நம்ம கையில இருக்கு. அதிகபட்சம் ஒரு 70 நாட்கள் அப்படின்றது நம்ம கையில இருக்கு, சரிங்களா? இந்த 70 நாட்கள்ல நம்ம என்னென்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜி பயன்படுத்தணும், ஓகே எதுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? ஸோ அதற்காக நம்ம என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதிகாரம் அப்படின்ற ஒரு SI batch அப்படின்றத நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்கோம்ப்பா. ஓகே, ஸோ கண்டிப்பா பாத்தீங்கன்னா ஓகே நம்மளோட காவல்துறை அப்படின்றது பார்த்தா கண்டிப்பா ஓகே நம்மளோட தமிழ்நாட்டுல ஓகே ஓரளவு ஓகே அமைதி நிலவுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கண்டிப்பா அதுல முக்கியமான ஒரு பங்களிப்பு பார்த்தீங்கன்னா நம்மளோட காவல்துறைக்கு இருக்கு. ஓகே, இந்த காவல்துறை ஓகே உடை அணிய வேண்டும். ஓகே, ஒரு நல்ல எக்ஸாம்ல கிளியர் பண்ணிட்டு ஓகே போனா போலீஸ்க்கு தான் நான் வந்து போவேன். அது கான்ஸ்டபிள்ஸா இருக்கட்டும் இல்ல எஸ்ஐயா இருக்கட்டும் எந்த ஒரு எக்ஸாமா இருக்கட்டும் ஓகே, ஆனா பாத்தீங்கன்னா ஒரு யூனிஃபார்ம் சர்வீஸ் தான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மாணவர்கள் உட்காந்து வெறித்தனமா படிச்சுட்டு இருக்கீங்க, சரிங்களா? என்னதான் TNPSCக்கு ஒரு ஹியூஜ் நம்பர் ஆஃப் ஆடியன்ஸ் இருந்தாலுமே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் சர்வீஸ்க்கும் அதுக்கு ஈக்குவலண்டா பார்த்தீங்கன்னா ஒரு ஹியூஜ் நம்பர் ஆஃப் ஆடியன்ஸ், அதை பார்த்தா செட் ஆஃப் ஆஸ்பிரன்ஸ் அப்படின்றது இருக்கீங்க, சரிங்களா? ஸோ அவர்களுக்கான ஒரு அரிய வாய்ப்பு தான் பார்த்தீங்கன்னா இந்த SI. Okay, ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 1000க்கு மேற்பட்ட வேகன்சிஸ் அப்படின்றது பார்த்தா முதல் முறையா பார்த்தீங்கன்னா TNUSRB சைட்ல இருந்து கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி பார்த்தா போலீஸ் கான்ஸ்டபிளுக்குமே பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டான ஒரு வேகன்சி அப்படின்றது கொடுத்திருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் நம்மளோட எக்ஸாம் நடக்கிறப்ப கண்டிப்பா இதோட வேகன்சிஸ் அப்படின்றது நம்ம வந்து இன்க்ரீஸ் தான் பண்ணுவாங்க. சரிங்களா? ஸோ எப்பயுமே எந்த ஒரு நோட்டிஃபிகேஷன் நீங்க வந்து எடுத்துக்கோங்க, அந்த நோட்டிஃபிகேஷன் வரும்பொழுது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு வேகன்சி கொடுத்துருக்காங்க அப்படின்றதால ஓகே அதுதான் பார்த்தீங்கன்னா ஃபைனல் வேகன்சி அப்படிலாம் கிடையாது. அதை தாண்டி நம்மளுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா ஓகே நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் அப்படின்றது இன்க்ரீஸ் பண்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஓகே, ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நான் வந்து சொல்றேன். ஓகே, ஒரே நிமிஷம் வெயிட் பண்ணுங்கப்பா. ஓகே, நம்மளோட குரூப்ல மட்டும் ஒரு மெசேஜ் மட்டும் போட்டு வந்துடுறேன். ஓகே, நம்மளோட குரூப்ல மட்டும் ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் போட்டு வந்துடுறேன். எஸ், அப்படியே எல்லாமே கொஞ்சம் கமெண்ட் மட்டும் பண்ணுங்கப்பா. இருக்கிற மக்கள் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, எஸ்ஐ எக்ஸாமுக்கு இது உங்களோட ஃபர்ஸ்ட் அட்டம்ப்டா இல்ல இது எத்தனாவது அட்டம்ப்ட்? ஓகே, ஸோ எத்தனை பேர் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த எக்ஸாமினேஷன் வந்து ப்ரிப்பேர் பண்றீங்க அப்படின்ற ஓகே விஷயத்தை மறக்காம கமெண்ட்ல டைப் பண்ணிட்டு வாங்க. ஓகே, சரி, ஓகேப்பா, சரிங்களா? ஸோ அப்படின்னு பாக்குறப்ப காவல்துறை ஓகே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு துறையா இருக்கு. ஸோ இதற்கான அதிகாரம் அப்படின்ற ஒரு எஸ்ஐ பேட்ச் நம்மளோட Adda247ல நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். சரிங்களா? ஸோ இதுல முக்கியமா பார்த்தீங்கன்னா மேஜரா ஓகே நம்ம என்னென்ன சப்ஜெக்ட் வந்து கவர் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு போனா கண்டிப்பா பண்ணா நம்மளுக்கு நல்லா தெரியும். ஓகே, ஜென்ரல் தமிழ் அப்படின்றது ஒரு 10 கேள்வி வரப்போகுது. அதே மாதிரி ஜென்ரல் இங்கிலீஷ்ல இருந்து ஒரு 10 கேள்விகள் வரப்போகுது. ஓகே, அடுத்து பார்த்தா தமிழ் தகுதி தேர்வு. ஓகே, தமிழ் தகுதி தேர்வு. ஓகே, கண்டிப்பா இது வந்து நீங்க தமிழ் மீடியமா இருந்தாலும் சரி இங்கிலீஷ் மீடியமா இருந்தாலும் சரி மினிமம் நீங்க என்ன பண்ணணும், ஓகே 40% ஆஃப் மார்க் அப்படின்றது எடுத்திருக்கணும். ஓகே, ஸோ அதான் பார்த்தா தமிழ் தகுதி தேர்வு. ஒரு பேப்பர் காலைல நடக்கும், இன்னொரு பேப்பர் பண்ணா மதியம் நடக்கும். ஸோ அடுத்து பார்த்தா பொது அறிவியல். ஓகே, பொது அறிவியல் இதான் பார்த்தா பேப்பர் 1. ஓகே, இதுல பார்த்தா நம்மளுக்கு வந்து என்னென்ன வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா சைக்காலஜி. ஓகே, ஸோ சைக்காலஜி அப்படின்ற ஒரு டாபிக் வரப்போகுது. அடுத்து பார்த்தா சயின்ஸு, அதே மாதிரி பார்த்தா ஹிஸ்ட்ரி, அடுத்து பார்த்தா polity, okay geography, economics and then current affairs. Okay, இந்த மாதிரி முக்கியமா இருக்கக்கூடிய எல்லா டாபிக்கும் கலந்து கட்டி தான் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஜென்ரல் ஸ்டடீஸ்ல கேட்க போறாங்க. உங்களுக்கு இந்த ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் நம்ம வந்து கொடுத்து எடுக்க போறோம். சரிங்களா? ஏன்னா இதுதான் பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்களோட ரிசல்ட் வந்து தீர்மானிக்கிறது. இந்த தமிழ் தகுதி தேர்வு பொறுத்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து மினிமம் குவாலிஃபைங் மார்க் எடுத்தாலே போதுமானதுப்பா. இதுல வந்து நீங்க 100க்கு 100 எடுக்கணும்னு சொல்லிட்டு அவசியம் கிடையாது. மினிமம் குவாலிஃபைங் மார்க் எடுத்தாலே போதுமானது. ஆனா இந்த ஜென்ரல் ஸ்டடிஸ் இருக்கு தெரியுங்களா, இதுல நீங்க கண்டிப்பா என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு நல்ல அட்டம் அப்படின்றது கொடுக்கணும். இதற்கேற்ற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான கிளாஸ் ஷெட்யூல் எல்லாமே நம்ம வந்து பண்ணிருக்கோம். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளோட general Tamil and general English காமனா பார்த்தா 10 10 கேள்விகள் அப்படின்றது அதுல இருந்து கேட்பாங்க. ஸோ இதுலயுமே 10க்கு 10 எடுக்கிற தகுந்த மாதிரி நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணா பிளான் பண்ணிருக்கோம். சரிங்களா? ஸோ நான் வந்து உங்களுக்கு என்ன டாபிக் எடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஓகே, ஸோ என்னோட பேர் எல்லாருக்குமே தெரியும். ஓகே, நான் வந்து உங்களுக்கு வந்து என்ன டாபிக் எடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா வரலாறு. ஓகே, வரலாறு அப்படின்ற ஒரு பகுதி தான் எடுக்க போறோம். ஸோ இந்த வரலாறுல இருந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எத்தனை கேள்விகள் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனா ஒரு 10 கேள்விகள் அப்படின்றது ப்ரீவியஸ் எல்லாம் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ அப்போ நம்மளுக்கு கண்டிப்பா பண்ணா ஒரு 10+ கொஸ்டின்ஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இந்த வரலாறு அப்படின்ற ஒரு பகுதியில இருந்து கேட்கறதுக்கு நிறைய பாசிபிலிட்டி இருக்கு. சரிங்களா? ஸோ இந்த வரலாறு பொறுத்த அளவுக்கு நம்ம வந்து ஒரு 3 விதமா நம்ம வந்து பிரிச்சுக்கலாம். ஓகே, வரலாறு பொறுத்த அளவுக்கு நம்ம என்ன பண்றோம்னா 3 விதமா பிரிச்சுக்கலாம். ஸோ அதுல ஃபர்ஸ்ட் பார்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு போனா இந்திய வரலாறு.
ஓகே, இந்திய வரலாறு அப்படின்ற ஒரு தலைப்பா பிரிச்சுக்கலாம். ஸோ ரெண்டாவது தலைப்பு பார்க்கலாம், இந்திய தேசிய இயக்கம். இந்திய தேசிய இயக்கம் அப்படின்ற பண்ணா ரெண்டாவது தலைப்பு. ஓகே, மூன்றாவது தலைப்பு பார்த்தா தமிழக வரலாறு. ஓகே, இந்த மூணு டாபிக் தான்ப்பா. இந்த மூணு டாபிக்ல இருந்து நம்மளுக்கு ஓகே நச்சுன்னு என்ன பண்ண போறாங்க அப்படின்னு பண்ணா ஒரு 10 கொஸ்டின் அப்படின்றது பார்த்தீங்கன்னா கேட்க போறாங்க. சரிங்களா? இந்த 10 கொஸ்டின் பொறுத்த அளவுக்கு நம்மளுக்கு இம்பார்ட்டன்ஸ் வந்து இந்த மூணு டாபிக் அப்படின்றதா வந்து இருக்க போகுது. சரிங்களா? இதுல இந்திய வரலாறு அப்படின்றதுல பார்த்தா ஓகே இந்திய அளவுல ஓகே சோ டோட்டலா பார்த்தீங்கன்னா நம்மளோட இண்டஸ் வேலி சிவிலைசேஷன், குப்தர்கள், டெல்லி சுல்தான்கள், முகலாயர்கள், அடுத்த மராத்தியர்கள், விஜயநகர பேரரசு, ஓகே அடுத்த பார்த்தீங்கன்னா தென்னிந்திய அரசுகள், ஓகே இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு 6-7 டாபிக் அப்படின்றது பார்த்தா இந்த இந்திய வரலாறுல நம்மளுக்கு வந்து கம்ப்ளீட் ஆயிடும். சரிங்களா? சோ நம்மளோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பேஸ் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான கிளாஸஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்க போறேன். சரிங்களா? அதே மாதிரி இந்திய தேசிய இயக்கம் பொறுத்த அளவுக்கு நம்மளுக்கு 1885ல இருந்து 1947, அதான் பார்த்தீங்கன்னா ஓகே INC அப்படின்ற ஒரு கட்சி இருக்கு தெரியுங்களா, இந்தியன் நேஷனல் காங்கிரஸ். அந்த இந்தியன் நேஷனல் காங்கிரஸ்ல இருந்து நம்மளுக்கு 1947ல இந்தியாவுக்கு வந்து சுதந்திரம் கிடைச்சிருக்கும். அந்த சுதந்திரம் கிடைச்ச வரையும் ஓகே சோ இருக்கின்ற அந்த கால நிகழ்வுகள் வரிசை அடிப்படையில கண்டிப்பா நம்மளுக்கு வந்து கேள்விகள் அப்படின்றது கேட்கலாம். சரிங்களா? அதான் பார்த்தா இந்திய தேசிய இயக்கம் அப்படின்ற ஒரு டாபிக். இந்த இந்திய தேசிய இயக்கத்துக்கு முன்னாடி நம்ம முக்கியமா என்னென்ன விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போனா, அந்த பிரிட்டிஷ்காரங்க இருக்காங்க இல்லைங்களா, அந்த பிரிட்டிஷ்காரங்க வந்து எப்படி உள்ள வந்தாங்க, அட்வென்ட் ஆஃப் யூரோப்பியன்ஸ் வந்து அவங்க என்னென்ன மாதிரியான ரீஃபார்ம்ஸ் வந்து நம்மளோட இந்தியாவில பண்ணாங்க, அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஓகே என்னென்ன மாதிரியான சீர்திருத்தங்கள் வந்து கொண்டு வந்தாங்க, அதே மாதிரி இவங்களுக்கு எதிராக பார்த்தீங்கன்னா நம்மளோட தமிழ்நாட்டுல மற்றும் இந்தியாவில் நடந்த தொடக்க கால கிளர்ச்சிகள் என்னன்னு அந்த மாதிரி தலைப்புகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இதுல பார்க்க போறோம். அதே மாதிரி 1885 வந்து 1947 வரையும் நம்மளோட இந்தியாவில் என்ன நடந்துச்சுன்றது பாக்குறதா பார்த்தா இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். அதான் இந்திய தேசிய இயக்கம். ஓகே, சோ சொலையா பார்த்தீங்கன்னா நம்மளோட மார்க் அப்படின்றது பக்காவா எடுக்க முடியும். சரிங்களா? அடுத்த மூணாவது டாபிக் பார்த்தா தமிழக வரலாறு. இந்த தமிழக வரலாறு பொறுத்தளவுக்கு நம்ம எப்படி பிரிச்சுக்கலாம்னா ஒரு மூணு விதமா பிரிச்சுக்கலாம்ப்பா. ஓகே, எப்படி அப்படின்னு சொல்லிட்டு போனா நம்ம தமிழ் பண்பாடு, ஓகே தமிழ் பண்பாடு மற்றும் தமிழ் கலாச்சாரம். அடுத்த பார்த்தா ஓகே நம்மளோட தொல்லியல் சான்றுகள், ஓகே ஆர்கியாலஜிக்கல் இருக்கு தெரியுங்களா, அந்த ஆர்கியாலஜிக்கல் ஓரியன்டா தமிழ்நாட்டுல முக்கியமான சைட்ஸ் எல்லாம் இருக்கு தெரியுங்களா, அங்க என்னென்ன மாதிரியான பொருட்கள் கிடைச்சிருக்கு, ஓகே ரீசெண்டா பார்த்தா எந்த பிளேஸ்க்கு பார்த்தா யுனெஸ்கோட அங்கீகாரம் கொடுத்திருக்காங்க அப்படின்ற நிறைய விஷயங்கள் வந்து நீங்க வந்து படிக்கணும். மூன்றாவது பார்த்தீங்கன்னா நம்மளோட தமிழ்நாடு ஹிஸ்டரி. இந்த தமிழ்நாடு ஹிஸ்டரி தான் பாத்தீங்கன்னா இந்த இந்தியன் ஹிஸ்டரி இருக்கு தெரியுங்களா. சோ அதுல குறிப்பா நம்மளோட ஓகே சோ சவுத் இந்தியா பத்தி நம்ம படிக்கிறப்ப ஓகே யார் யார் பத்தி படிப்போம், நம்ம சேரர்கள், சோழர்கள் மற்றும் பாண்டியர்கள், பல்லவர்கள், இந்த மாதிரி நிறைய பேர் வந்து படிப்போம். சோ இந்த இடத்துல நம்ம தமிழ்நாடு வரலாறு நம்ம என்ன படிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போனா நம்மளோட சுதந்திர போராட்டத்துக்கு, அதான் பார்த்தா 1947 நம்மளுக்கு வந்து சுதந்திரம் கிடைச்சிச்சுல, அதுல நம்மளோட தமிழ்நாட்டுல இருந்து யார் யாரு ஓகே முக்கியமான பங்களிப்பு ஓகே அளிச்சாங்க அப்படின்ற நிறைய விஷயங்கள் பார்த்தா இந்த ஓகே தமிழ்நாடு ஹிஸ்டரியில படிப்போம். ஓகே ஈவன் பேரறிஞர் அண்ணா, ஓகே பெரியார் அவர்களை பத்தி படிப்போம். அடுத்த பார்த்தா காமராஜர் அவர்களை பத்தி படிப்போம். ஓகே இந்த மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் ஓகே என்னென்ன மாதிரியான போராட்டங்கள் வந்து மேற்கொண்டாங்க, சோ அவங்களை தாண்டி நிறைய பேர் வந்து நம்ம வந்து படிப்போம். அதுதான் பார்த்தா நம்மளோட Tamil Nadu history. சரிங்களா? அந்த 3 டாபிக்ல தான் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு 10 கேள்விகள் கேட்க போறாங்க. ஸோ உங்களுக்கு டோட்டலா பார்த்தீங்கன்னா என்னோட வகுப்புகள் மட்டும் சொல்றேன். சரிங்களா? என்னோட வகுப்புகள் மட்டும் நான் என்ன பிளான் பண்ணிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போனா 15 டேஸ் அப்படின்றது பிளான் பண்ணிருக்கேன்பா. ஓகே, 15 டேஸ் அப்படின்றது பிளான் பண்ணிருக்கேன். அப்போ இந்த இந்திய வரலாறு மற்றும் இந்திய தேசிய இயக்கம் அப்படின்ற ரெண்டு டாபிக் இருக்கு தெரியுங்களா? இந்த ரெண்டு டாபிக்குமே சேர்த்து உங்களுக்கு வந்து எத்தனை நாள் நான் எடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனா 10 டேஸ் அப்படின்றது எடுக்க போறோம். ஓகே, ரெண்டுமே சேர்த்து 10 நாள். அதே மாதிரி நம்மளோட தமிழக வரலாறு இருக்கு தெரியுங்களா? இது வந்து டோட்டலா பண்ணா 5 நாள்ல வந்து உங்களுக்கு வந்து முடிக்க போறோம். ஸோ அப்ப மொத்தம் பாத்தீங்கன்னா 15 மணி நேரம், ஓகே, 15 ஹவர்ஸ் அப்படின்றது பார்த்தா நான் வந்து ரெகுலரா உங்களுக்கு கொடுக்க போறேன். ஓகே, என்னையில இருந்து ஸ்டார்ட் ஆக போகுது, என்னோட வகுப்பு என்னையில இருந்து ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு போனா கம்மிங் மண்டேல இருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. பேட்ச் வந்து இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுதுப்பா. அதாவது இந்த எஸ்ஐ பேட்ச் வந்து இன்னைக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆனா என்னோட வகுப்புகள் ஓகே என்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு போனா கம்மிங் மண்டேல இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கான வகுப்புகள் ஸ்டார்ட் ஆகுது. அதாவது பாத்தீங்கன்னா ஓகே 13 அக்டோபர்ல இருந்து பாத்தீங்கன்னா ரெகுலரா உங்களுக்கான கிளாஸஸ் அப்படின்றது இருக்கும். சரிங்களா? சோ 15 நாள்ல 10 கேள்விகள் சீரியஸா சொல்லலாம், ஷார்ட் ஷார்ட்டா உங்களால 100% கரெக்டா ஆன்சர் வந்து அடிக்க முடியும். அதுக்கு வந்து நான் கேரண்டி. அதற்கேற்ற மாதிரி தான் பாத்தீங்கன்னா உங்களுக்கான கிளாஸஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிருக்கோம். சரிங்களா? அதே மாதிரி இப்போதைக்கு ஓகே நம்மளோட அதிகாரம் அப்படின்ற ஒரு பேட்ச் நம்மளோட ஸ்டோர்ல இருக்கு. நீங்க யாராவது இன்னைக்கு ஜாயின் பண்ணும் அப்படின்னாலும் தாராளமா பண்ணுங்கப்பா. சரிங்களா? இன்னைக்கு வந்து ஓரியன்டேஷன் மட்டும் தான் உங்களுக்கு வந்து இருக்கும். ஓகே, ஸோ இன்னைக்கு வந்து சாட்டர்டே ஓரியன்டேஷன் தான் இருக்கும். நாளைக்கு சண்டே, சண்டே எப்பயுமே கிளாஸஸ் கிடையாது. சரிங்களா? மண்டேல தான் பாத்தீங்கன்னா எல்லா ஃபேக்கல்டிஸும் உங்களுக்கு வந்து கிளாஸஸ் அப்படின்றது கொண்டு போவாங்க. இன்னைக்கு நீங்க இந்த பேட்சை வாங்கும்பொழுது உங்களுக்கு வந்து டபுள் வேலிடிட்டி, அதான் பண்ணா 2 ஆண்டுகள் அப்படின்றது பார்த்தா நீங்க என்ன பண்ணிக்கலாம், இந்த பேட்ச் வந்து பயன்படுத்திக்கலாம். இதற்கு முன்னாடி ஓகே ஒரு வருஷம் தான் பயன்படுத்த முடியும். ஓகே, சோ இன்னையோட இந்த ஆஃபர் முடியுது. ஏன்னா இன்னைக்கு இந்த பேட்ச் லான்ச் ஆகுதுல, அதனால இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த பேட்சுக்கு வந்து ஸ்பெஷல் ஆஃபர் கொடுத்துருக்காங்க. சோ டபுள் வேலிடிட்டி அப்படின்றது இப்போ நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து இருக்கும்பா. அப்போ இன்னைக்கு வந்து என்னதுப்பா, ஓகே 10/11/2025, அதாவது பார்த்தீங்கன்னா அக்டோபர் 11 2025, 2027 அக்டோபர் மாசம் வரை நீங்க என்ன பண்ணலாம்னா இந்த பேட்ச் வந்து பயன்படுத்திக்கலாம். நாளைக்கு நீங்க இந்த பேட்ச் நீங்க வாங்குறீங்க அப்படின்னா 2026, இதே பாத்தீங்கன்னா இன்னைக்கு நீங்க வாங்குறீங்கன்னா 2027 வரைக்கும் இந்த பேட்ச் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சோ இங்க வந்து 1992 ரூபா இருக்கு. இந்த அமௌண்ட் கிடையாது. உங்களுக்காக நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இதை விட குறைவான விலையில நம்ம வந்து கொடுக்குறோம். ஸோ ஜஸ்ட் அதிகாரம் அப்படின்ற ஒரு பேட்ச்ல நீங்க கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த மோர் ஆஃபர்ஸ் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும்பா. இந்த மோர் ஆஃபர்ஸ்ல என்னோட கோட் வந்து மேக்ஸிமம் எல்லாருக்குமே தெரியும், நம்மளோட மாணவர்கள் எல்லாருக்குமே தெரியும். என்னது Y836. Okay, so Y836 இதான் பார்த்தீங்கன்னா என்னோட கோடு. சரிங்களா? என்னோட கோடு போடும்போது உங்களுக்கே டிஃபரன்ஸ் தெரியும்பா. சரிங்களா? ஸோ இந்த பேட்சோட டோட்டல் காஸ்ட் என்ன, இப்போ என்னோட கோடு போட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எவ்வளவு மாறுது அப்படின்றத பாருங்க. ஓகே, என்னோட கோடு என்னது Y836, Y836. இந்த கோடு போட்டுட்டு இங்க அப்ளை நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா இங்க பாருங்க 913 ரூபா உங்களுக்கு என்னது டிஸ்கவுண்ட் கிடைக்குது. அப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 32% அப்படின்றது பண்ணா ஓகே ஆஃபர் அப்படின்றது நம்மளோட ஐடியில வந்து நம்ம கொடுக்குறோம். நாளைக்கு நீங்க இதை பாக்குறப்ப கண்டிப்பா சொல்றோம் ஒரு 17% தான் உங்களுக்கு வந்து ஆஃபர் இருக்கும். ஓகே, இன்னைக்கு ஓகே ஆஃபர்ல போறதால 32% ஆஃபர்ல இருக்கு. கிட்டத்தட்ட இந்த பேட்சோட ஆக்சுவல் காஸ்ட் 2850 ரூபாய்க்கு மேல வருது. இப்போ என்னோட பேட்ச் என்னோட கோட் நீங்க யூஸ் பண்ணி வாங்குறப்ப 1942 ரூபாய்க்கு உங்களால வாங்க முடியும்ப்பா, வித் டபுள் வேலிடிட்டியோட. ஓகே, அதிகாரம் அப்படின்ற ஒரு பேட்ச் 913 ரூபா அப்படின்றது உங்களுக்கு வந்து ஆஃபர் பிரைஸ்ல இருக்கு. சரிங்களா? நீங்க யாராவது வாங்கணும் அப்படின்ற இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா தாராளமா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு நல்லாவே தெரியும். சரிங்களா? அதே மாதிரி என்னோட டெலிகிராம் நம்பர் தெரியும். நீங்க ஜஸ்ட் என்னோட டெலிகிராம்ல ஓகே @ARUNAN1805 அப்படின்னு சொல்லிட்டு ஓகே நம்மளோட டெலிகிராம்ல நீங்க கொடுத்தீங்கனாலே போதுமானது, என்னோட டெலிகிராம் வந்துடும். ஓகே, அதுல நீங்க வந்து எனக்கு மெசேஜ் பண்ணுங்க கண்டிப்பா. ஓகே, ஸோ இந்த ஆஃபர்ஸ் அப்படின்றது நான் வந்து உங்களுக்கு வந்து எப்படி வாங்குறது அப்படின்ற எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனும் சொல்றேன். ஏன்னா நாளைக்கு வந்து பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓகே, இன்னைக்கு வந்து ஓரியன்டேஷன் அப்படின்றது இருக்கு. மண்டேல இருந்து நம்மளோட கிளாஸஸ் அப்படின்றது நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். சரிங்களா? இதுல பாத்தீங்கன்னா எல்லாமே இருக்கும். பாருங்க, கிட்டத்தட்ட பார்த்தா ஓகே 156 மணி நேரத்திற்கான ஆன்லைன் கிளாஸஸ் அப்படின்றத நம்ம வந்து ப்ரொவைட் பண்றோம். 344 மார்க் டெஸ்ட் அப்படின்றது கொடுத்துருக்கோம். அதே மாதிரி 9 இ புக்ஸ் அப்படின்றத நம்ம வந்து ப்ரொவைட் பண்றோம். இது இல்லாம பாருங்க நம்மளோட ஃபேக்கல்டிஸோட ஓகே போர்ட்ஃபோலியோ எல்லாமே இங்க வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுல முக்கியமா நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது பார்த்தீங்கன்னா இங்க ஸ்டடி பிளான் அப்படி சொல்லிட்டு இருக்குப்பா. இந்த ஸ்டடி பிளான் வந்து நீங்க டவுன்லோடபிள் தான், டவுன்லோடே பண்ணிக்கலாம். ஸோ ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இதான் நம்மளோட ஸ்டடி பிளான். ஓகே, ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஓகே உங்களுக்கு வந்து இங்கே உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த பேட்ச் என்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்றது நான் சொன்னேன். ஓகே, 11ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது, சாட்டர்டே இன்னையிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. சரிங்களா? ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து okay so Pranav ma'am classes இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பூபதி சார் வந்து தமிழ் வந்து இன்னைக்கு வந்து எடுக்கிறாரு. அதே மாதிரி பார்த்தா இந்தியன் எக்கனாமிக்ஸ் அப்படின்றது இன்னைக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. சரிங்களா? ஸோ என்னோட டாபிக் அப்படின்றது நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். சரிங்களா? ஸோ நம்ம சொன்ன நேரத்தில் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டோம்னா ப்ராப்பரா நம்மளோட கிளாஸஸ் எல்லாமே இருக்க போகுது. சரிங்களா? ஸோ அப்போ என்னோட கிளாஸஸ் பாருங்க, 13 அக்டோபர் மண்டே அன்னைக்கு பார்த்தா இண்டஸ் வேலி சிவிலைசேஷன், அடுத்த 14 அக்டோபர் பார்த்தா குப்தர்கள், அடுத்தது 15 அக்டோபர் பார்த்தா டெல்லி சுல்தானேட், அடுத்த முகலாயர்கள், மராத்தியர்கள். இந்த மாதிரி பார்த்தா உங்களுக்கு ப்ராப்பரா பார்த்தீங்கன்னா நான் வந்து டேட் டைம் எல்லாமே பார்த்தா முதற்கொண்டு நான் என்ன பண்ணியிருக்கேன், உங்களுக்கான கிளாஸஸ் அப்படின்றது ஷெட்யூல் பண்ணியிருக்கேன். ஓகே, நடுவில் நம்மளுக்கு தீபாவளி அப்படின்றது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்னைக்கு வருது? ஓகே, 20ஆம் தேதி வருது. சரிங்களா? ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இந்த ஒரு 2 or 3 days மட்டும் நம்மளோட ஆஃபீஸ் இருக்காது. அதனால நான் வந்து உங்களுக்கு வந்து யூடியூப்ல வந்து ரெக்கார்டட் வீடியோவை கொடுத்துருவோம். சரிங்களா? இந்த 1 வீக்குக்கு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட கிளாஸஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகும். Vijayanagara, Bahmani, South Indian history, advent of Europeans, early uprising, Indian national movement, Gandhian phase. Okay, அடுத்தது பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி ஆஃப் லீடர்ஸ், அதே மாதிரி ஆர்கியாலஜிக்கல் டிஸ்கவரிஸ், அதே மாதிரி Tamil society, evolution of the 19th and 20th century, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் எடுக்கிற டாபிக் தான். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓகே ஸோ நான் என்ன பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னா இந்த கிளாஸஸ் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு 3 டேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் ரிவிஷன் அப்படின்றது பார்த்தா எம்சிக்கு ஓரியன்டா நம்ம வந்து ஒரு டெஸ்ட் மாதிரி நான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். சரிங்களா? ஸோ உங்களுக்கு வந்து கரெக்டாக எல்லாமே பார்த்தீங்கன்னா முன்னாடியே ஓகே கிளாஸஸ் எல்லாம் ப்ராப்பராக முடிச்சிருவாங்க. ஸோ உங்களுக்கு எக்ஸாமுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட வகுப்புகள் ஓகே கடைசி வகுப்பு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா என்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஓகே என்னைக்கு டிசம்பர் 16, டிசம்பர் 21 நமக்கு வந்து எக்ஸாமினேஷன் டேட். சரிங்களா? அப்போ ப்ராப்பராக பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்றோம், நம்மளோட எக்ஸாமுக்கு முன்னாடியே ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா இந்த பேட்ச் வந்து நம்ம வந்து கம்ப்ளீட் பண்றோம். சரிங்களா? ஸோ அதுதான் இந்த பேட்சை பத்தி சொல்ல வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம். ஸோ நீங்க யாராவது நம்மளோட Adda247 join பண்ணணும் அப்படின்ற இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா மறக்காம ஜாயின் பண்ணுங்க.
அதே மாதிரி நம்மளோட சப்போர்ட் நம்பர் இங்க வந்து கொடுத்துருக்கோம்பா. ஸோ 8130806247 இது பார்த்தீங்கன்னா நம்மளோட சப்போர்ட் நம்பர். இந்த சப்போர்ட் நம்பருக்கு உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்ற பட்சத்தில் நீங்க தாராளமா ஓகே நம்மளோட சப்போர்ட் நம்பர் இருக்கு தெரியுங்களா, இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணி நீங்க வந்து ஓகே உங்களோட குவரிஸ் வந்து நீங்க வந்து கேட்டுக்கலாம். சரிங்களா? ஸோ மறக்காம ஓகே நீங்க யாராவது ஜாயின் பண்ணணும் அப்படின்னா மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. Y836 அப்படின்ற கோட் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? வேற ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. சப்போஸ் நீங்க இந்த கோர்ஸ்ல ஜாயின் பண்ணணும் அப்படின்னா இந்த வீடியோ கமெண்ட்ல I am interested அப்படின்ற ஒரு மெசேஜ் மட்டும் போடுங்க. நான் டேரக்டா பார்த்தீங்கன்னா இந்த பர்ச்சேஸ் லிங்க் எப்படி பர்ச்சேஸ் பண்றது எல்லா டீட்டெயிலுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்றேன். சரிங்களா? எஸ் மக்களே, ஸோ இந்த விஷயத்தை தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சொல்ல வர வேண்டியது. எப்பயுமே நம்ம ஒரு கிளாஸஸ் போகுது அப்படின்னா அந்த கிளாஸஸ் வந்து என்ன ஏதுன்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம தெளிவாக நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி இன்னைக்கு நீங்க இந்த பேட்ச் பர்ச்சேஸ் பண்றப்ப உங்களுக்கு வந்து 7500 MCQ சேர்த்து நம்ம என்ன பண்றோம்னா ஒரு பேட்ச் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாவே நம்ம வந்து கொடுக்குறோம். அதுவும் நீங்க வந்து ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிக்கலாம், அவைல் பண்ணிக்கலாம். சரிங்களா? So thank you all, thank you so much. இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சலாம். உங்களுக்கு யாராவது டவுட் இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. சரிங்களா? Thank you all, thank you so much.